வணக்கம் மக்களே, மீனவர்களின் வீட்டு மீன் சுண்ட வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். நான் காணாங்கத்தை மீன் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், வெங்காயம், தக்காளி, சீரகம், காஞ்சி மிளகாய், கடுகுத்தம்பயிறு, மஞ்சத்தூள், கல்லுப்பு, எண்ணெய். இதை நம்ம அரைக்கிறதுக்கு தேங்காய் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். வால் காய்ந்து சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை நான் வீடியோவில் காட்டல, கருவேப்பிலை போட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் வெங்காயத்தில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இது கொதி வந்ததும் மீன் போடலாம். மசாலா கொதிச்சிருச்சு, மீன் போட்டுடலாம். அஞ்சு மீன் எடுக்கிறோன்னா அதுக்கு வந்து ஒரு நாலு தேங்காய் பத்தை, ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கணும். தக்காளி மட்டும் ஒன்று போடணும், கம்மியாக போடணும், எல்லாம் புளிப்பு புளிப்பாக இருக்கும். இந்த சுண்ட வைக்கிற மீன் வந்து நல்லா காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு ஏழு எட்டு மிளகா வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காரமாக காரம் வேணும்னா காரமாக வச்சுக்கோங்க. மீன் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சுண்ட வச்ச மீன் ரெடி. இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காத பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.